தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
2026ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
செலவுகள் எல்லாம் சுப செலவாக மாறுகின்ற யோகம் இவர்களுக்கு ஜனவரி 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். வேணா பாருங்க, வீட்டில் ஒரு நல்ல செய்தி நடக்கும். டும் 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 சத்தத்தோட தான் இந்த 2026 பிறக்கும். வேற என்ன சுப செலவு சொல்லு, அப்புறம் வேற என்ன சொல்லு, இல்லைங்க அதான் அந்த எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தங்கச்சிக்கும் சொல்லு, அப்படி எழுது, இந்த வருஷம் அவளுக்கும் ஓகே பண்ணிடலாம். ஐயோ நீ பாட்டுக்கு எழுதிட்டே போனால் செலவுக்கு காசு இல்லைப்பா. அந்த மாதிரி வரிசையாக லிஸ்ட்டு போட்டு எல்லாருக்கும் நன்மை பண்ண போகிறார். பிரிந்து போன காதல் எல்லாம் சேர்ந்து விடும். அதான் ரெண்டாவது பெரிய விஷயம். டைவர்ஸ் ஆனவங்க கூட, நான் ஒன்றே ஒன்று தான் டைவர்ஸ் ஆனவங்களுக்கெல்லாம் கேட்குறேன். இப்படி போயிட்டுருக்கு ஜூன் மாதம் வரை இப்படியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறது காலம். ஜூன் வருகிறது, ஜூனுக்கு அப்புறம் என்ன?
ஜூனுக்கு அப்புறம்
அப்போது ஜூன் போனால் யார் வந்துட்டார்? மிஸ்டர் குரு வந்துட்டார். ஜூனுக்கு அப்புறம் சாதாரணமாக இருந்தேன்னா ஆர்த்திரப்புணராக ஆயிட்டேன் அப்படிங்கிறதுலாம் முதலாளி ஆயிட்டீங்க. இவ்வளோ நாள் நான் வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ நான் ஒர்க்கு கொடுக்குற இடத்துக்கு போயிட்டேன், எனக்கு கீழே இப்போ இத்தனை பேர் வேலை பார்க்குறேன், அதெல்லாம் ஏற்படும். மேஷராசிக்காரர்கள் ஸ்டெப் அப்.
2026இல் அவங்க வணங்க வேண்டிய தெய்வம்னா அது யார்?
வணங்க வேண்டிய தெய்வம்னா
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 2026 புத்தாண்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் ராம்ஜி சுவாமிகள் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
2026ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுக்கு எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒன்று தான் சொல்ல போகிறேன். ஜூனுக்கு முன்னாடி, ஜூனுக்கு அப்புறம். ஜூனுக்கு முன்னாடி வந்து குரு பகவான் ஆக்சுவலாக 3ஆம் இடத்துல இருக்கார். வருடத்தின் துவக்கத்தில் ஜனவரி 1ஆம் தேதி குரு பகவான் 3ல் இருக்கார். 12 குடையவன் 3இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். சனி 7.5 சனியாக இருந்தவர் நடுவில் கொஞ்சம் வக்கரமாகி கல்லுண்ட குரங்காலாம் மாறி நிறைய டார்ச்சர் பண்ணார். அவர் இப்போ நார்மல் சனியாக மாறிட்டார். இப்போது இந்த சனி நார்மலாக இருக்கிறதும் ப்ளஸ் வந்து 3ஆம் இடத்து விபரீத ராஜயோகத்தை தருகின்ற குருமா சேர்ந்து தான் ஜூன் வரைக்கும் இவங்களை ட்ராவல் பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறாங்க. ஓகே, அதில் என்ன நடக்கும் அப்படின்னா, என்று 12 குடைவன் 3இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்றானோ செலவுகள் எல்லாம் சுப செலவாக மாறுகின்ற யோகம் இவர்களுக்கு ஜனவரி 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். வேணா பாருங்கள், வீட்டில் ஒரு நல்ல செய்தி நடக்கும். டும் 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 சத்தத்தோட தான் இந்த 2026 பிறக்கும். தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சுங்க, ஒய்ஃபுக்கு வளகாப்பு பிளான் பண்ணியிருக்கோம், புது வீடு கிரகப்பிரவேசம், இப்படி மங்களங்களோடு தான் பிறக்கும். என்ன ஒரு இம்சை, காசு இருக்காது, அது ஒன்று தான். மற்றபடி 3ஆம் இடத்துல குரு பகவான் அள்ளி கொடுப்பார். வேற என்ன சுப செலவு சொல்லு, அப்புறம் வேற என்ன சொல்லு, இல்லைங்க அதான் அந்த எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தங்கச்சிக்கும் சொல்லு, அப்படி எழுது, இந்த வருஷம் அவளுக்கும் ஓகே பண்ணிடலாம். ஐயோ நீ பாட்டுக்கு எழுதிட்டே போனால் செலவுக்கு காசு இல்லைப்பா. அந்த மாதிரி வரிசையாக லிஸ்ட்டு போட்டு எல்லாருக்கும் நன்மை பண்ண போகிறார்.
ஆனால் அதை தாங்குகின்ற வலிமை 12ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி தரமாட்டார். தான் பிரச்சனை. எவ்வளவுதான் ஒரு மனுஷன் கடன் வாங்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கடன், ஆனால் அதெல்லாம் சுப செலவாகவே போயிட்டுருக்கு. ரைட். இப்போ 3ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா சகோதர பாவம்னு சொல்லுவாங்க காவியா. சகோதரர்கள் பிரிஞ்சிருக்கிறவங்களாம் ஒன்று சேர்றது, முயற்சியில் வெற்றி பெறுறது, இதெல்லாம் 3ஆம் இடம். 3இல் இருக்கிற குரு 5ஆம் பார்வையாக 7 பார்க்கிறார். வருடத்தின் துவக்கத்திலேயே யாருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். பிரிந்து போன காதல் எல்லாம் சேர்ந்து விடும். அதான் ரெண்டாவது பெரிய விஷயம். டைவர்ஸ் ஆனவங்க கூட, சார் நான் ஒன்றே ஒன்று தான் டைவர்ஸ் ஆனவங்களுக்கெல்லாம் கேட்குறேன், நீங்கள் அக்னி சாட்சியாக சுவாமியை முன்னிலையில் வச்சு தான் தாலி கட்டினீங்க, அப்புறம் யார் சாட்சியாக பிரிஞ்சிங்க? ஒரு நம்ம வக்கீல் சாட்சியாக பிரிஞ்சிருக்கீங்க. இது எவ்வகையில் நியாயம்? கடவுள்கிட்ட தானே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும் நீங்கள். அப்போது கடவுள் கோர்ட்டில் நீங்கள் வாங்கின எந்த பேப்பரும் செல்லாது, எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுருங்க. கடவுள் சொல்லுகிறார், 7 வச்சு குருவை பார்க்க விட்டார், வாங்க திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து டைவர்ஸ் ஆகுது ஒன்றாவது திரும்ப எத்தனையோ டைவர்ஸ் ஆன கப்புள்ஸ் எல்லாம் சேர்ந்து வாழ்கிறத பார்த்துருக்கேன். குரு 7 பார்த்துட்டா பழசெல்லாம் மறந்து விடும். இப்போது 7ஆம் இடத்துல இதெல்லாம் நடக்கும். ஃபாரின் போகிற யோகங்கள் எல்லாம் நடக்கும். எங்கே போகிறீங்க, எங்கே உங்களுக்கு புதுசாக வேலை கிடைச்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன். எஸ் சார், ஆஸ்திரேலியாவில் வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு. Australia, yes I am going man, you people சரி எப்படி தான் இந்த கிளைமேட்டில் இருக்கீங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம், ஏய் போதுண்டா அப்படிங்கிற மாதிரி 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. ரொம்ப நாள் கனவாக கனடா போகணும், அமெரிக்கா போகணும், கனவு கலர் கலர் கனவுகளோடு இருக்கேன், அங்கே போய் செட்டில் ஆகணும், எழுதி வச்சுக்கோங்க இந்த வருஷம் ஓகே. நண்பர்களே, எல்லோருக்கும் ஒரே மாதிரி அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. இந்த 7ஆம் இடத்துல குரு பார்க்கும் பொழுது வெளிநாட்டு வாய்ப்புகள். சில பேர் இன்றைக்கி ஆப்பிரிக்கா வரைக்கும்லாம் போகிறாங்க. அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, இன்னும் அண்டார்டிகாவுக்கு தான் நம்ம போகல. ஸோ அப்போது எல்லா கண்ட்ரியுமே இன்றைக்கி சமமாக. ஒரு காலத்தில் இது கனவாக இருந்தது, இன்றைக்கி எந்த கண்ட்ரியாக இருந்தால் என்ன, நம்ம ஃப்யூச்சர் நம்ம அப்படி போயிடுச்சு காலம். அப்போது 7ஆம் இடத்தை குரு பார்க்க உங்கள் தகுதிக்கேற்ற கண்ட்ரியில் வேலை கிடைக்கும், அது நடக்கும். அடுத்ததாக 9 பார்க்குறார், அதிர்ஷ்டம். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே இந்த ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களாம், ஒரு சும்மா விளையாட்டுக்கு போட்டேன் சார், 1 லட்ச ரூபா போட்டேன், சரசரன்னு ஏறி போய் 3 லட்சம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த கிராஃப் மேலே ஏறுறது இதெல்லாம் நடக்கும். அடுத்து குரு பகவான் உங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11 லாபத்தை பார்க்கிறார். இந்த வருடத்தின் ஸ்டார்டிங்லேயே பெரிய ப்ராப்ளம் எதுவும் இல்லாத மாதிரி நார்மலாக ரன் பண்ணுறார் இந்த குரு. இந்த வருடத்தை துவக்கத்தையே ஓகே இன்றைக்கி நல்லபடியாக அந்த 2026 தொடங்குச்சுராயப்பா அப்படிங்கிற மாதிரி தொடக்கிறார். இப்போ 12ல் இருக்கக்கூடிய சனி சேம் டைம் என்ன பண்ணுறார், 12 1 2 பார்க்குறார், தனஸ்தானத்தை. அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், பணம் வரும், ஆனால் தேவையே இல்லாத சுப செலவாக இருக்கும். இதெல்லாம் 2 வருஷம் கழித்து கூட பார்த்துக்கலாம், ஆனால் இப்பயே பண்ண சொல்லுவாங்க, இந்த வீட்டை இடிச்சிட்டு கட்டுறது அந்த மாதிரிலாம். ஸோ அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள், வண்டி நம்ம சும்மா ஓவர் ஆயில் பண்ணலான்னு போய் இன்ஜினியே நம்ம இது பண்ண சர்வீஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, 5000 ரூபாய் செலவுக்கு போனால் 25,000 ரூபாய் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு சுப செலவு தான், ஆனால் அது அப்புறம் கூட பண்ணியிருக்கலாம், நம்ம என்னமோ டெய்லி ஓட்டுற மாதிரி. ஸோ அப்போது சனி பகவான் 2 பார்த்த மாதிரி சனி 7ஆம் பார்வையை 6 பார்க்குறார். 6ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா கடன்கள் அடைகிறது காவியா, கடன்கள் அடைகிறது. அடுத்து சனி 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இதெல்லாம் இப்படியே போயிட்டுருக்கு ஜூன் மாதம் வரை. இப்படியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறது காலம். ஜூன் வருகிறது.
ஜூனுக்கு அப்புறம்
ஜூனுக்கு அப்புறம் என்ன, அப்போது ஜூன் போனால் யார் வந்துட்டார்? மிஸ்டர் குரு வந்துட்டார். மிஸ்டர் குரு வந்தவுடனே 4ஆம் இடத்துல ப்ரமோஷன். எங்கே எங்கே உங்கள் பேர் யார்? சரவணன். எங்கே சரவணன் தான் தேடுவாங்க. சரவணன் எங்கே? கமான் கூப்பிடுங்க, வாங்க, இன்னிலேருந்து நீங்கள் தான் இந்த ஏரியாவுக்கு இன்சார்ஜாக பொறுப்பெடுத்துக்கிறீங்க. சிங்கம் சிங்கம் அந்த மாதிரி போஸ்டிங்லாம் கொடுத்துட்றாங்க. என்ன திடீர்னு இவ்வளோ பெரிய போஸ்டிங் கொடுத்துட்டாங்க? அந்த மாதிரி 4ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் போது சும்மாவே போஸ்டிங் கொடுத்துருவாங்க. நம்ம டீம் லீடரு இதுக்கு போயிட்டாரு, அகமதாபாத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, இன்னிலேருந்து நீங்கள் தான் டீம் லீடர். என்னது, நான் டீம் லீடர் ஆகிட்டேனா? நான் ஜாயின் பண்ணியே ஒரு வருஷம் தான் ஆகுது. உங்கள் ராசி, உங்கள் நேரம். 4ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் போது ப்ரமோஷன் கிடைக்கிறது. ப்ரமோஷன் கிடைச்ச கையோட அப்படியே 5ஆம் பார்வையாக 8 பார்க்குறார். உடனே கார் வாங்குறீங்க. ப்ரமோஷன் கார். நான்லாம் இப்போ மேனேஜர் ஆகிட்டல, நான்லாம் நடந்து வந்தால் அது இதெல்லாம் வந்து கால் டாக்ஸி பிடிச்சி வந்தாலாம் நமக்கு அசிங்கம். அதனால் நம்ம ஓன் கார் வாங்கிட்டோம். எதில் வந்தீங்க? காரில். அப்படிங்கிற மாதிரி குரு பகவான் 8 பார்க்கும்போது கார் வாங்குறீங்க. முக்கியமாக வீடு வாங்க. நண்பர்களே, நான் சொல்லும்போது உங்களுக்கு நிறைய பேர் கமெண்டில் போடுறீங்க, சொல்கிறப்பெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா இருக்கு சார், நடந்தால் நல்லா இருக்கும்னு. இங்கே பாருங்க, வழிதான் தெய்வம் காட்டி கொடுக்கும், நம்ம தான் உழைக்கணும். எல்லாத்தையும் தெய்வமே வந்து இஎம்ஐ போட்டு கார்லாம் வாங்கி தராது. 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக 8ஐ பார்க்கும் பொழுது நிச்சயமாக கார் வாங்கக்கூடிய, அசட்ஸ் வாங்கக்கூடிய யோகம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, தங்கம்லாம் இன்றைக்கி வாங்குற வேலையா சார் இருக்குது, தங்கம் வாங்கலைன்னா பரவாயில்ல, தங்கத்தில் ஷேர்ஸ் வாங்குங்க. 8ஆம் இடம் என்பது ஒரு ஆர்டி போட்டால் கூட அது கூட அசட்டு தான். பேங்கை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸட் டெபாசிட் கூட அசட்டு தான். உங்களால் முடிஞ்சதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டே வந்தால் கூட நிறைய சேமிப்பு பெருகுங்கிறது தான் அப்படி சொல்கிறேன். 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அடுத்து குரு 10 பார்க்குறார். மேஷராசிக்காரங்க ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ஏதோ ஒரு கடை, உங்கள் பேர் சுமதி டிஃபன் கடை ஆரம்பிங்க, தாராளமாக ஆரம்பிங்க. இதை பற்றி தயவுசெய்து வைக்கப்படாதீங்க. இது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம கடைலாம் என்ன சார், நம்ம அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை சார். வெக்கப்படாதீங்க. காரணம் என்னவென்றால் நாம் வந்து பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, ஒன்று ஒன்று பண்ணக்கூடாது. இதெல்லாம் தான் நம்ம வந்து வெக்கப்பட வேண்டிய விஷயங்கள். அப்போது குரு பகவான் 10 பார்க்கும்போது சொந்தமாக உழைச்சி சாப்பிட்றேன் சார், நான் ஒரு கடை ஆரம்பிச்சிருக்கேன், வேணா பாருங்கள் இந்த கடை உலக புகழ் அடைய போகுது, அது எல்லாம் நடக்கும் குரு பார்வையால். அப்போ ஜூனுக்கு அப்புறம் சாதாரணமாக இருந்தேன்னா ஆர்த்திரப்பனராக ஆகிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் முதலாளி ஆகிட்டீங்க. இவ்வளோ நாள் நான் வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ நான் ஒர்க்கு கொடுக்குற இடத்துக்கு போயிட்டேன், எனக்கு கீழே இப்போ இத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, அதெல்லாம் ஏற்படும். மேஷராசிக்காரர்கள் ஸ்டெப் அப்.
சரி, இப்போ இந்த 2026 மேஷ ராசிக்காரங்க இதுலலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னென்ன விஷயம்?
செலவு செலவு. ஏன்னா காரணம் என்னென்னா, நான் சொன்னேன்ல, லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் அப்படிங்கிறத பார்த்து பண்ணணும்.
சம்பந்தமே இல்லாமல் வீட்டில் சும்மா இருக்கிற நான் வாக்கிங் போகிறதுக்கு பார்க்கில் வாக்கிங் போனால் போதும், நான் ட்ரெட்மில் தான் வாங்கி போடுவேன்னா அது சுப செலவு தான். ஆனால் அந்த ட்ரெட்மில்னால் நமக்கு பயன் உண்டான்னு யோசிச்சு பார்க்கணும். இது எண்ணங்கள் எப்படி போகும்னா, லாங் டேர்ம் கோல்ஸ் எல்லாம் ஷார்ட் டேர்மில் பண்ணணும்னு தோணும். இதெல்லாம் அப்புறம் கூட பண்ணலாம், இப்போ உடனே பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது அந்த செலவு மேனேஜ்மெண்ட் பண்ணுறது உங்களுக்கு பெரிய டாஸ்க்காக இருக்கும்.
இந்த செலவை மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாண்டாங்க அப்படின்னா 2026 நல்லா இருக்கும்.
ஆமாம், நிச்சயம். ஆமாம், ஒரு நாள் கூட தூங்க மாட்டாங்க காவியா. 12ஆம் இடத்துல சனி உட்காந்துருக்கும் போது டாஸ்க்கு கொடுத்துட்டே இருப்பார். நாளைக்கு காலைல என்ன பண்ண போகிறேன், எந்திரிச்சு 7 மணிக்கெல்லாம் போகணும், 8 மணிக்கு அங்கே பார்க்கணும், 9 மணிக்கு, பெரிய அப்படி ஒன்றுமே இல்லை இந்த ப்ரோக்ராம்லாம். ஆனால் சும்மாவே பிஸியாக வச்சுருப்பார்.
2026 அவங்க வணங்க வேண்டிய தெய்வம்னா அது யார்
வணங்க வேண்டிய தெய்வம்னா குரு பகவான் வந்து உச்சம் பெற்று என்னதான் பார்த்தா குரு தான் ஆக்டிவேட்டர். 4ஆம் இடம் கேந்திர பலம் பெற்று இருக்கார். அவரால் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஏழரை சனி என்னதான் நம்ம வந்து பாம்புக்கு பல்லு இல்லைன்னு நினச்சாலும் 12ஆம் இடத்து சனி குருவோட வீட்டில் இருக்கார். ஏழரை சனி ஒன்றும் பண்ண போகிறது இல்லைன்னு இங்கே சமாதானம் சொல்லிக்கிட்டாலும் ஏழரை சனி ஏழரை சனி தான். அப்போது இவர்கள் ஆஞ்சநேயரை வழிபடணும். ஆஞ்சநேயரை நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு போய் அப்படி ஃபுல்லாக வடமாலை சாத்தி வழிபடணும். நங்கநல்லூர் ஆஞ்சநேயரை வழிபடணும். இந்த மாதிரி ஆஞ்சநேயரை வழிபட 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 இவர்களுக்கு பிரச்சனை. இப்போ தான் கார்த்திகை மாதம். இப்போ நீங்கள் ஐயப்பனுக்கு கன்னி சாமியெல்லாம் இருக்காங்க, புதுசாக மாலை போட்டவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வேஷ்டி துண்டெல்லாம் எடுத்து கொடுத்து அந்த மாதிரியான தர்ம சேவைகள்லாம் பண்ணணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அன்னதானம், யாருக்காவது ஃபனரலுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண பண்ண சனிக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போது 12ஆம் இடத்தில் இவர் இருக்கும்போது சனியை தான் பிடிக்கணும், வேறு வழியே கிடையாது.
சார்? 2026 மேஷ ராசிக்காரங்களுக்கான பர்சன்டேஜ் அப்படின்னா அது எவ்வளோ சார்?
100க்கு 95.
சார், 2026ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது, எது எதுல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.